யோகம் அதிகரிக்கவும் எந்தவித தடைகளும் ஏற்படாமல் இருக்க நிலைவாசலில் என்ன பொருட்களை வைக்க வேண்டும் என்று தெரிந்து கொண்டால் நம்மை விட அதிர்ஷ்டசாலி வேறு யாரும் இருக்க முடியாது. ஒன்றாம் எண்ணில் பிறந்தவர்கள் தங்கள் பர்சிலும் நிலைவாசலிலும் மஞ்சள் நிற துணியில் செம்பருத்தி வேரை வைத்து கட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். இரண்டாம் எண்ணில் பிறந்தவர்கள் வெள்ளருக்கு வேரை மஞ்சள் துணியில் கட்டி நிலைவாசலில் கட்ட வேண்டும், தங்களுடனும் வைத்துக் கொள்ள வேண்டும். மூன்றாம் எண்ணில் பிறந்தவர்கள் ஆலமரம் அல்லது மாமர வேரை மஞ்சள் துணியில் கட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். வேர் கிடைக்காதவர்கள் ஆலமர விழுதை வைத்துக் கொள்ளலாம். அதேபோல் நிலைவாசலில் ஆலமர இலைகளை தோரணமாக கட்டுவதன் மூலமும் யோகம் உண்டாகும். நான்காம் எண்ணில் பிறந்தவர்கள் நிலைவாசலில் கற்றாழையை கட்டிவிட வேண்டும். ஐந்தாம் எண்ணில் பிறந்தவர்கள் ஒரு சிவப்பு நிறத்துணியில் ஒரு கைப்பிடி அளவு பச்சை பயிரை வைத்து அதனுடன் ஒரு தேங்காயை வைத்து கட்டி நிலைவாசலில் கட்டிவிட வேண்டும். இவர்கள் தங்களுடன் கருந்துளசியை வைத்துக் கொள்வதன் மூலம் யோகம் உண்டாகும். ஆறாம் எண்ணில் பிறந்தவர்கள் நிறைவாசலில் விரலி மஞ்சள் கட்டிவிட வேண்டும். விரலி மஞ்சளை தங்களுடன் எப்பொழுதும் இருப்பது போல் பார்த்துக் கொள்ள யோகம் உண்டாகும். ஏழாம் எண்ணில் பிறந்தவர்கள் நவதானியங்களை பல வண்ண துணியில் கட்டி நிலைவாசலில் கட்டிவிட அவர்களுக்கு யோகம் உண்டாகும். எட்டாம் எண்ணில் பிறந்தவர்கள் வன்னி மரவேரை மஞ்சள் துணியில் கட்டி நிலைவாசலில் கட்ட வேண்டும். வன்னி மரவேர் கிடைக்காத பட்சத்தில் கருவேப்பிலை வேரை உபயோகப்படுத்தலாம். ஒன்பதாம் எண்ணில் பிறந்தவர்கள் எலுமிச்சம்பழத்தை நிலைவாசலில் வைக்க வேண்டும். அல்லது பைரவர் படத்தை வைப்பதன் மூலமும் அவர்களுக்கு யோகம் உண்டாகும்.